الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ووجدك عائلا فأغنى. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من ترك مالا لورثته ومن ترك دينا وضياعا فإلي وعلي، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை இரண்டு நிலைகளில் அறிஞர்கள் பிரிப்பார்கள். ஒன்று ஹயாத்துல் மக்கி, இரண்டாவதா ஹயாத்துல் மதனி. மக்கா வாழ்க்கை, மதீனா வாழ்க்கை என்பதாக அறிஞர்கள் பிரிப்பார்கள். அல்லாஹும் பெருமானாருடைய விடயத்தை பற்றி குரானில் பதிவு செய்யும் பொழுது சூரத்து மக்கி, சூரத்து மதனி என்று அறிஞர்கள் பிரிப்பார்கள். இது மக்காவில் இறங்கிய சூரா, இது மதீனாவில் இறங்கிய சூரா என்பதாக அறிஞர்கள் பெருமானாருடைய வாழ்க்கையை இரண்டாக பார்ப்பார்கள். மக்காவை பற்றி பார்க்கும் பொழுது அது ஒரு தனி வாழ்க்கை, மதீனாவை பற்றி பார்க்கும் பொழுது அந்த ஒரு வாழ்க்கை இரண்டு கட்டங்களாக அறிஞர்கள் அனுமானிப்பார்கள். ஒன்றாவதாக மதீனாவுடைய துவக்க காலம், இரண்டாவதாக மதீனாவுடைய கடைசி காலம். பெருமானார் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய நிலையில் மதீனாவை எந்த நிலையில் விட்டு சென்றார்கள் என்று பார்க்கக்கூடிய தருணம் மதீனாவுடைய கடைசி காலம் என்பதாக அறிஞர்கள் சுட்டி காட்டுவார்கள். என்ற வரிசையை பார்க்கும் பொழுது பெருமானாருடைய இபாதத், பெருமானாருடைய வணக்கம், பெருமானாருடைய அரசியல் புரட்சி, பெருமானாருடைய நாட்டை கட்டமைத்தல், பெருமானாருடைய பொருளாதார முயற்சி, பெருமானாருடைய மாபெரும் பொருளாதார புரட்சி என்பதாக அறிஞர்கள் பல தலையங்கங்களில் அலசுவார்கள். என்று பார்க்கும் பொழுது பெருமானாருடைய பொருளாதார புரட்சி, பெருமானார் பொருளாதாரத்தை கட்டமைப்பதில் என்ன அற்புதமான விடயங்களை கையாண்டார்கள் என்று அறிஞர்கள் பிரித்து பார்க்கும் பொழுது மக்காவுடைய காலம் ஆரம்பம் முதல் கடைசி வரை பெருமானார் வறுமை, பட்டினி, பசி, ஏழ்மை, மதீனாவின் துவக்க காலம், மதீனாவில் பெருமானார் காலெடுத்து வைத்த துவக்க காலம் முழுக்க முழுக்க வறுமை, முழுக்க முழுக்க ஏழ்மை, முழுக்க முழுக்க பசி பட்டினி என்ற கோர பிடியில்தான் பெருமானாரும் பெருமானாரை சார்ந்திருந்த நபி தோழர்களுடைய முழு வாழ்க்கையும் நமக்கு அறிவிக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், பத்ருடைய யுத்த களத்தில் கூட பெருமானாரும் பெருமானாரோடு சார்ந்து இருப்பவர்களுக்கு அனைவர்களும் சரியாக அணிவதற்கு கூட ஆடை இல்லாத தருணம். யுத்த களத்தில் யுத்த வீரர்கள் சாப்பிடுவதற்கு, யுத்த வீரர்களுடைய இராணுவ உணவிற்கு வழி இல்லாமல் ஒரு பேரிச்சம்பளம், அதையும் தாண்டி ஒரு பேரிச்சம்பளத்தை பல இராணுவ வீரர்கள் சாப்பிட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை எல்லாம் பெருமானார் கடந்து வந்திருக்கிறார்கள். நமக்கு எல்லோருக்கும் தெரியும், பெருமானாருடைய வீட்டிலே ரெண்டு மாதங்கள் அடுப்பு எரியவில்லையாம். பெருமானாருடைய வீட்டுடைய பிரதான உணவு தண்ணீரும் பேரிச்சம்பளம் என்பதாக நாம் படித்திருக்கிறோம். அருமையானவர்களே, இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கத்து மற்றும் மதீனத்துடைய ஆரம்ப கால துவக்க நிலை. சற்று இந்த காலத்தை தாண்டி நாம் பார்க்க வேண்டும். கடைசி காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருளாதார முன்னேற்றம், பெருமானார் செல்வ செழிப்பிலே எவ்வளவு வலிமையோடு வாழ்ந்தார்கள் என்ற வரலாறையும் நாம் பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது ஒரு ஏழை வருவார். ஒரு பிச்சைக்காரர் பெருமானாரிடத்தில் சில தேவைகளை கேட்டு வருகிறார். எனக்கு உதவி செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதோ பார், இங்கு இருக்கக்கூடிய ரெண்டு மலைகளுக்கு மத்தியிலே மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடுகள் அத்துணையும் எனக்குரியது. ரெண்டு மலைகளுக்கு மத்தியிலே மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடுகள் அத்துணையும் எனக்குரியது, அதை அத்துணையும் நீ எடுத்து செல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஏழை தன் பசிக்காண்டி வறுமைக்காக வேண்டி யாசித்த பொழுது அள்ளி கொடுத்தார்களாம். ஆயிரக்கணக்கான ஆடுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பெருமானாருடைய செல்வ வலிமை எப்படி இருந்திருக்கும், பெருமானாருடைய பொருளாதார புரட்சி எப்படி இருந்திருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே வறுமையும் கடைசி நேரத்திலே பெருமானார் பொருளாதாரத்தில் மிக தன்னிறையோடு வாழ்ந்து இருக்கிறார்கள் என்பதற்கு இதை நாங்கள் ஆதாரமாக எடுத்துக் கொள்ளலாம். பெருமானாருடைய கடைசி ஹஜ், ஒரே ஹஜ், கடைசி ஹஜ், அதற்கு ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லப்படும். அந்த ஹஜ்ஜிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்ததாக நாங்கள் படிக்கின்றோம். நூறு ஒட்டகங்களை பெருமானார் குர்பானி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் பெருமானாருடைய பொருளாதார வலிமை எவ்வளவு இருந்திருக்கும், பெருமானாருடைய பொருளாதாரத்துடைய முன்னேற்றம் எவ்வளவு இருந்திருக்கும் என்பதை பாருங்கள். அருமையானவர்களே, ஒரு ஒட்டகத்துக்கு சுமார் மூவாயிரம் என்று வைத்துக் கொண்டால் அன்றைக்கு பெருமானாரிடத்தில் இருந்த காசுடைய மதிப்பை பார்க்கலாம் நாங்கள். மூன்று லட்சம் பெருமானார் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே குர்பானிக்கு மட்டும் இவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் பெருமானாருடைய பொருளாதார நிலை எங்கே உயர உயர வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போனாங்க. போகக்கூடிய நேரத்திலே பெருமானாருக்கு இருந்த அத்துணை மனைவிமார்களுக்கு ஓர் ஆண்டுகளுடைய சாப்பாட்டுடைய செலவை பெருமானார் சொத்தாக விட்டு சென்றதாக வரலாறு பார்க்கிறோம். பெருமானாருடைய மனைவிகளும் குடும்பத்தார்கள் எல்லாம் ஓர் ஆண்டுகள் சாப்பிடுவதற்கு வாழ்க்கையுடைய தேவைக்கு என்ன தேவைகளையோ அத்தனையும் பெருமானார் கொடுத்து விட்டு மூத்தானதாக பார்க்கிறோம். அப்பொழுது பெருமானாருடைய சொத்து மதிப்பு எப்படி இருந்திருக்கும்? பெருமானாருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்க போய் இவ்வளவு ஓர் ஆண்டுகளுக்கு அத்தனை மனைவிகளுக்கும் கொடுக்கும் அளவுக்கு சொத்து இருந்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த கட்டமைப்பில் தன் பொருளாதார தேடுதலையும் தன் பொருளாதாரத்தை சமூகத்துக்கு கொடுப்பதிலும் முனைப்பு காட்டினார்கள் என்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, வறுமையிலிருந்த சஹாபா பெருமக்களை, வறுமையின் கோரப்பிடியில் ஆழமாக பாதிக்கப்பட்டிருந்த நபித்தோழர்களை பெருமானார் எப்படி மாற்றி அமைத்தார்கள், பொருளாதார முன்னேற்றத்தில் பொருளாதார புரட்சியில் எப்படி கொண்டு வந்தார்கள் என்பதை பாருங்கள். நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், திண்ணை தோழர்கள். இன்றைக்கு மக்தப் மதரசாக்கள் இருக்கிறதா இல்லையா? இந்த திண்ணை தோழர்கள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா முக்கியமான சஹாபி. இந்த சஹாபி வறுமையால் பசியால் ரோட்டில பைத்தியக்காரர்களை போன்று மிதிக்கப்பட்ட ஒரு சஹாபி, முக்கிய சஹாபி. ஆனால் இந்த சஹாபியினுடைய கடைசி நிலை என்னவானது? கடைசி நிலை என்னவானது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு தேசத்துடைய ஆளுநராக ஆக்குகிறார்கள், ஒரு தேசத்துடைய கவர்னராக ஆகிறார். அங்கு அவர் கித்தான் துணியிலே மூக்கு துடைக்கிறார். நம்மெல்லாம் டிஷ்யூ பேப்பர் வச்சு மூக்கு துடைக்கிற மாதிரி பல ஆயிரக்கணக்கான மதிப்பு பொருந்திய ஒரு துணியை வைத்து மூக்கு சிந்துவதற்கு செலவழிக்கும் அளவுக்கு பொருளாதார முன்னேற்றமும் சஹாபா பெருமக்கள் அவர்கள் தன்னிறைவோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. பெருமானாருடைய தன் தோழர்களை பொருளாதார முன்னேற்றத்துக்கு சிறந்த வித்திட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களை, ஒவ்வொரு சஹாபா பெருமக்களுடைய நிலைகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். பத்து ஒட்டு பதினோரு ஒட்டு போட்டு Dress போட்டவர் என்று நாம் எல்லாம் சொல்லுவோம். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுத்பா மெம்பர் மேடையிலே நிற்கும் பொழுது பத்து ஒட்டுகள் பதினோரு ஒட்டுகள் போட்ட ஆடையை அணிந்தார்கள் என்று ஒரு கோணத்தில் பார்ப்போம். அதோடு நீங்கள் போகிவிடக் கூடாது. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மரண நேரம், அவர்களுடைய மரண நேரத்தில் அவர்களுக்கு சொத்து எவ்வளவு இருந்தது என்பதை நீங்கள் எடுத்து பார்த்தால் சுமார் அவர்களுடைய மகன்கள் சொல்லுகிறார்கள், மரண நேரத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தீனார்களை சொத்தாக விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆரம்ப கட்டம் வறுமை, ஆரம்ப கட்டம் கடுமையான ஏழ்மை. ஆனால் பெருமானார் விதைத்த பொருளாதார புரட்சி சஹாபா பெருமக்களை தன்னிறைவோடு வாழ வைத்திருக்கிறது. மௌத்தாகும் பொழுது குடும்பத்தார்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கும் அளவுக்கு செல்வத்தில் தன்னிறைவோடு வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கலாம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறை நான் உங்களுக்கு சொன்னேன். ஜுபைர் இப்னு அவ்வாம் முக்கியமான ஒரு சஹாபி, அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கத்தில் சுபச்செய்தி கூறப்பட்ட ஒரு முக்கிய சஹாபி. அந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கணும். மௌத்தாயிட்டாங்க. மூத்தான உடனே அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வாப்பாவுக்கு எதுவும் கடன் இருக்குதா, வாப்பா யாருக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கிறதா என்று சுமார் நான்கு ஆண்டுகள் ஹஜ்ஜிலே அறிவிப்பு செய்கிறார்கள். ஹஜ்ஜில எல்லோ மக்களும் கூடுவார்கள். வரக்கூடிய மக்களிடத்தில் அறிவிப்பு செய்கிறார்கள், எங்க வாப்பா யாருக்கும் காசு கொடுக்கணுமா, எங்க வாப்பா யாருக்கும் கடன் கொடுத்த நிலையில் மூத்தாயிட்டார்களா, எங்க இடத்துல வாங்கிக் கொள்ளுங்கள். பலர்கள் வந்து பேமெண்ட் வாங்கிட்டு போறாங்க. உங்க அத்தாவுக்கு எங்களுக்கு மத்தியில நடந்த வர்த்தகத்தில் இவ்வளவு தர வேண்டியிருக்குது தர வேண்டியிருக்கு, எல்லோரும் வாங்கிட்டு போயிடுறாங்க. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய மகன்கள் சொல்கிறார்கள், எங்க குடும்பத்தோட சொத்தை நாங்கள் கணக்கு போட்டோம், அந்த நேரத்திலே சுமார் நாலு கோடி மதிப்புள்ள அளவுக்கு சொத்து இருந்தது. சுபஹானல்லாஹ். கடனாளிக்கெல்லாம் கொடுத்தாச்சு, வர்த்தகத்துல ஏற்பட்ட பின்னடைவுகள்லாம் சீர் செய்தாச்சு, நான்கு ஆண்டுகள் குடும்ப செலவெல்லாம் முடிச்சாச்சு. இதற்கு பிறகு எங்க அத்தாவுடைய சொத்துக்களை நாங்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது நான்கு கோடி திர்ஹம் தீனார் எங்களுடைய சொத்திலே சேரும் அளவுக்கு ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறந்த பொருளாதார தன்னிறைவோடு தன் மக்களை எல்லாம் விட்டு விட்டு சென்றதாக நாங்கள் வரலாறு பார்க்கிறோம். அருமையானவர்களே, அடுத்து ஒரு முக்கியமான சஹாபி தல்ஹத் பின் உபைதில்லா. தல்ஹத் பின் உபைதுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர். இந்த சஹாபி தன்னுடைய மௌத்துற நேரத்திலே இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் வெள்ளி காசுகளையும் இரண்டரை லட்சம் தங்க காசுகளையும் விட்டு விட்டு மூத்தானார் என்பதை பார்க்கிறோம். சஹாபா பெருமக்களுடைய ஆரம்ப காலம் வறட்சி, ஆரம்ப காலம் சஹாபா பெருமக்களுக்கு வறுமை. ஆனால் பெருமானார் வித்திட்ட ஒரு அற்புதமான பொருளாதார கட்டமைப்பு, பெருமானார் ஏற்படுத்திய பொருளாதார புரட்சி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மக்களை எல்லாம் உயர்த்தட்டிலே கொண்டு வந்து பெருமானார் அழகு பார்த்து விட்டு சென்றார்கள் என்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம். மூத்தாகக்கூடிய நேரத்திலே இருபத்தி ரெண்டு லட்சம் வெள்ளி காசுகளும் இரண்டரை லட்சம் தங்க காசுகளையும் விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவருடைய சொத்துடைய மதிப்புகள் என்பதை நாங்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சஹாபா பெருமக்களுடைய வரலாறுகளை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த தல்ஹத் பின் உபைதில்லா வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருந்தார். இவரை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போதே சொல்வார்கள், தல்ஹத்துல் ஃபய்யாப், தல்ஹத்துல் கைர், தல்ஹத்துல் ஜூத் ஜவ்வாத், வாரி வழங்கும் வள்ளல் என்று பெருமானாரும் நபி தோழர்கள் எல்லாம் புகழாரம் சூட்டும் அளவுக்கு செல்வத்தை வாரி வாரி இடைக்கக்கூடியவராக இருந்தார். சுப்ஹானல்லாஹ். இந்த தல்ஹத் பின் ஜுபைர், தல்ஹத் பின் உபைதில்லா இவரை பத்தி இவருடைய மகன்கள் ஒரு தகவலை தராங்க. கான யுர்சிலு இலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குல்ல சனத்தின் பி அஷரத ஆலாஃபின். எங்க வாப்பா எங்க வாப்பா தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் என்ற இந்த நபித்தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாகிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரம் திர்ஹத்தை அன்பளிப்பாக கொடுப்பார். ஆண்டு ஆண்டு வருடம் வருடம் பத்தாயிரம் திர்ஹத்தை பெருமானாருடைய மனைவிக்கு அள்ளி கொடுக்கும் அளவுக்கு அன்றைக்கு சஹாபா பெருமக்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றிருக்கிறார்கள். பெருமானார் அவர்கள் அவர் அற்புதமான ஒரு பொருளாதார புரட்சியை பெருமானார் சஹாபா பெருமக்களுக்கு கட்டமைத்து விட்டு இருக்கிறார்கள். பெருமானார் அந்த சமுதாயத்தை அநாய அநாயதாக விட்டு செல்லவில்லை, காசு இல்லாத ஓட்டாண்டியாக பெருமானார் விட்டு செல்லவில்லை என்பதற்கு சான்றுகளை நாங்கள் பார்க்கலாம். நபி தோழர்களில் மற்றொருவர் சஅத் இப்னு அபி வக்காஸ், மிக முக்கியமான நபி சஅத் இப்னு அபி வக்காஸ். இவர்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானாருடைய மனைவி இல்ல. ஆயிஷா யாரு? பின்த் சஅத் இப்னு அபி வக்காஸ். சஅத் இப்னு அபி வக்காஸ் உடைய மகளான ஒரு ஆயிஷா அவங்க சொல்றாங்க, எங்க வாப்பா சஅத் இப்னு அபி வக்காஸ் எங்க வாப்பா மர்வான் பின் ஹக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர், ஒரு மன்னர், இவருக்கு வருட வருடம் ஐயாயிரம் தீனார் ஜக்காத்தை அனுப்புவாங்க. மன்னர்கிட்ட கொடுத்துடணும் ஜக்காத்தை, காசுகள் அவர்கிட்ட கொடுத்துடணும், அவர் எல்லோருக்கும் கட்டமைப்பார். எங்களுடைய வாப்பா மர்வான் இப்னு ஹக்கம் என்ற அரசருக்கு ஆண்டுதோறும் ஐயாயிரம் தீனார்களை ஜக்காத்தாக அனுப்புவார்கள் சொல்லிட்டு அவங்க மக ஆயிஷா அவங்க சொல்றாங்க, எங்க அத்தா மூத்தான பிறகு அவங்களுடைய சொத்தை எல்லாம் குடும்பத்துல நாங்க டோட்டல் போட்டோம், சொத்தை பிரிச்சோம். நான் பொம்பளை புள்ள, எனக்கு மட்டும் கிடைச்சது ரெண்டு லட்சம் தீனார் சொத்தாக கிடைச்சிருக்கு. யாரையும் பிள்ளைகளை அனாதையாக விட்டுட்டு போல சஹாபா பெருமக்கள். நபி அப்படி ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கவில்லை. தவறான ஒரு செய்தி சமுதாயத்திலே பரப்பப்பட்டு விட்டது. பெருமானார் ஏழையாக வாழ்ந்தார், பெருமானார் ஏழையாக மரணித்தார். இல்லை தோழர்களே, பெருமானாருடைய ஆரம்ப கட்டம் ஏழை. பெருமானார் சிறந்த முயற்சியால் தானும் செல்வந்தராக மூத்தானார்கள். சமுதாயத்துடைய அடிதட்டு மக்கள்கள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாமானிய மக்கள்களே கூட பெரும் செல்வந்தராக வாரி வழங்கும் வல்ல உள்ள சமுதாயத்தினராக பெருமானார் சென்றதை நாங்கள் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு சஹாபி வருகிறார். நம்ம எல்லாம் முக்கியமா படிக்க வேண்டிய பாடம். ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ளதான், என்கிட்ட எக்கச்சக்கமா சொத்து இருக்கு யா ரசூலல்லாஹ், அந்த பொம்பளை பிள்ளைக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன், அவளும் நல்ல மாப்பிள்ளையோடு வாழ்றா, அதனால என்கிட்ட இருக்கிற சொத்தையெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தேன் யார சொல்லலாம், நீங்க தீனுக்கு செலவழிங்க, மார்க்கத்துக்கு செலவழிங்க, பள்ளிவாசல கட்டுங்க, மதரசா கட்டுங்க, நீங்க என்ன வேண்டாலும் பண்ணுங்க யார சொல்லலாம் அப்படின்னு தனது விருப்பத்தை சொன்னார். பெருமானார் சொன்னார்கள், என் அருமை தோழரே, எல்லா காசத்தை தார்மம் கொடுத்துறாதப்பா, எல்லா காசத்தையும் வாரி வழங்கிறாதே, உன்னுடைய மகளுக்கு பாதியை கொடு.
இதுல பாதியை கொடு. அவர் பிடிவாதம் நினைக்க யார சொல்லுதான், பாதி வேண்டாம், நான் கொஞ்சம் குறைவாக என் மகளுக்கு கொடுத்துட்டு மார்க்கத்துக்கு கொடுக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, அப்படி கொடுக்காதே. கடைசியாக பெருமானார் சொன்னார்கள், ஃபத்துல்சு கதீருன், மூன்றில் ஒரு பங்கை மூன்றில் ஒரு பங்கை உன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது, மார்க்கத்துக்கு கொடுப்பது அதிகம், மீதியும் உன் பிள்ளைக்கு கொடுத்தது. மூணுல ஒரு பங்கு மார்க்கத்துக்கு கொடுப்பது அதிகம், மீதியை உன் பொம்பளை பிள்ளைக்கு கொடுக்கிறது, இது சிறந்தது என்பது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். என் அருமை தோழரே, தன்னுடைய வாரிசுகளை, தன்னுடைய பிச்சலங்களை அடுத்தவர்களுக்கு முன்னால் கையேந்துவத ஒரு அவநிலையை விட்டு விட்டுவிட்டு அவர்களை பொருளாதார நிலையில் தன்னிறைவு உள்ளவர்களை ஆக்கிவிட்டு செல்லக்கூடிய தந்தை சிறந்த தந்தை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதார புரட்சியையும் பொருளாதாரத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த முன்னுர முன்னுதாரணத்தை எடுத்து சொன்னதாக வரலாற்றை பார்க்கிறோம். யார் அருமை தோழர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய இந்த நிலவரத்தை நீங்கள் பார்த்தால் நன்கு புரியும். பெருமானார் வணக்கத்தில் மட்டும் கவனம் செலுத்தவில்லை, தொழுகு, குர்ஆன் ஓது, திக்ர் செய்ய, தஸ்பீஹ் செய்ய என்று மட்டும் சமுதாயத்தை வார்த்தெடுக்கவில்லை. மாறாக இந்த சமுதாயத்தை கட்டமைப்பதற்காக சிறந்த வழிமுறையாகிய பொருளாதாரத்தை சீராக கொண்டு செல்வதற்கு மாபெரும் பொருளாதார புரட்சியை பெருமானார் உருவாக்கினார்கள் என்பதை எங்களால் காண முடிகிறது. அன்றைக்கு பொருளாதாரத்தில் கொடிகட்டி பறந்த தேசம் யமன் தேசம். அன்றைக்கு பொருளாதாரத்தில் கொடிகட்டி பறந்த தேசம் யமன் தேசம். இந்த யமன் தேசத்துக்கு ஹதரத்து முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய நபித்தோழரை பெருமானாருடைய மூத்துக்கு ஐம்பது நாளைக்கு முன்பதாக அனுப்பி வைக்கிறாங்க. மாத கூப்பிட்டாங்க, இங்க வாங்க, இந்த தேசத்துக்கு நீங்க ஆளுநரா போங்க, எங்க யமனுக்கு நீங்க ஆளுநராக போங்கள் என்று பெருமானார் முஆதை அனுப்பி வைக்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யமன் தேசத்துக்கு போனார்கள். சிறந்த முறையிலே நாட்டிலே ஆட்சி செய்தார்கள். நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்குவதற்காக எல்லா விதமான கட்டமைப்புகளும் சீராக செய்து முடித்துவிட்டு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு, ஆறு ஆண்டு தான் ஆட்சி பொறுப்பை ஏற்று ஆளுநராக ஆன பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு, ஆறு ஆண்டுண்டாக்கா பெருமானா ஸல்லல்லாஹு மூத்தாயிட்டாங்க. அடுத்து ஜனாதிபதியாக வந்த ஹதரத் அபூபக்கர் மூத்தாயிட்டாங்க. இப்ப ஹதரத் உமருடைய ஆட்சி காலம். இந்த ஆட்சி காலத்திலே ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதிக்கு முஆத் இப்னு ஜபல் அவர்கள் யமன் தேசத்திலிருந்து யமன் தேசத்திலிருந்து மதீனா அன்னைக்கு கேபிட்டல் சிட்டி, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய தலைநகர் மதீனாவுக்கு நாடு முழுவதும் ஜகாத்துகளை வசூலித்து, நாடு முழுவதும் தொகைகளை வசூலித்து ஹதரத் உமர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள் முஆத் இப்னு ஜபல். அதை வாங்கிட்டு ஹதரத் உமர் சொன்னாங்க, ஏங்க எங்க ஊருக்கு அனுப்பி வைக்கிறீங்க? ஏன் எந்த ஊரில் வசூல் செய்தீர்களோ அந்த ஊர் மக்களுக்கு தானே காசை கொடுக்கணும், உங்க யமன் தேசத்துக்கு கொடுங்க, ஏன் மதீனாவுக்கு அனுப்புனீங்க ஹதரத் உமர் ரலியல்லாஹு ஆளுநராகிய ஹதரத் முஆத கண்டிச்சு கேட்ட பொழுது முஆத் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஜனாதிபதி அவர்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள், எங்கள் யமன் தேசத்தில் ஜக்காத்தை வாங்குவதற்கு ஒரு ஒரு கூட தகுதி இல்லை, அந்த அளவுக்கு சிறந்த தன்னிறை உள்ள மக்களை நான் உருவாக்கி விட்டேன் ஆறு ஆண்டுகளில். ஜக்காத்தை கொடுத்தா யாரும் வாங்குறது இல்லை. ஜக்காத் எங்களுக்கு வேண்டியது இல்லையே, நான் செல்வத்தோடு இருக்கிறேன், நான் பணக்காரராக இருக்கிறேன், தண்ணீரோடு இருக்கிறேன், உங்க காசு எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு யமன் தேசத்தை ஆறு ஆண்டுகளில் சிறந்த கட்டமைப்பில் அமைத்ததாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதி உமருக்கு சொன்னதாக வரலாறு பார்க்கிறோம். அருமையானவர்களை, இப்படி ஏராளமான சஹாபா பெருமக்களை பார்க்கிறோம். ஹிஜ்ரி முதல் நூற்றாண்டு முடிகிறது. முதல் நூற்றாண்டு முடிந்து ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பது ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஆட்சி பீடத்தில் அமர்கிறார் உமர் இப்னு அப்துல் அசீஸ். இஸ்லாமியர்கள் படிக்க வேண்டிய பாடம். ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பது முதல் நூற்றாண்டுடைய ஆட்சி பீடத்துடைய மன்னராக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சி வந்து உட்கார்றார். ஒரு மாபெரும் இஸ்லாமிய ஜனாதிபதி ஆட்சியில உட்கார்ந்துட்டு அவரோட ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா? வானத்தை பார்த்து பேசுவாராம், மேகத்தை பார்த்து பேசுவாராம். ஷர்ரிகி வகர்ரிபி மா தும்திரு ஸமா மா தும்திருல் அல் அல் மா தும்திருல் மதர் குல்லுஹும் ஃபீ மில்கியதி. மேகத்தை பார்த்து சொல்வாராம், மேகமே நீ கிழக்கு பக்கத்துல போய்க்க, நீ மேற்கு பக்கத்துல போய்க்க, எங்கு போய் மழை பெய்தாலும் அத்துணையும் என்னுடைய ஆளுமைக்குள் உள்ள அரசாட்சிக்குள்ளதான். அவ்வளவு பரந்த விரிந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஆட்சி பீடத்தில் இருந்துவிட்டு தன்னுடைய ஜக்காத்தை எல்லாம் எடுக்கிறார். எடுத்து ஊரில் உள்ள ஏழைகள், பெரிய நாடு, பெரிய ஒரு ஒரு அதாவது ஒரு கண்டம் என்று சொல்லலாம், அப்படிப்பட்ட கண்டத்துக்கு ஆட்சி செய்துவிட்டு ஜக்காத்தை எடுத்து ஊர்ல போய் ஏழைகளுக்கு கொடுங்கன்னு சொல்றார். ஊர்ல ஒட்டுமொத்தமா பதில், நாடு முழுவதும் ஒட்டுமொத்த பதில், எங்க நாட்டுல ஏழைகள் யாரும் இல்லை, ஜக்காத் வாங்க நாங்கள் தகுதி இல்லை, உங்க பணத்தை அரசே நீ வைத்துக்கொள். பிறகு உமர் இப்னு அப்துல் அசீஸ் அடுத்த அறிவிப்பு செய்கிறார், நாட்டில் யாராவது கடன் பட்டு கிடக்கிறீங்களா, கடன்ல மாட்டிக்கிறீங்களா, அவங்க இந்த பணத்தை வாங்கி செல்லுங்கள். ஒட்டுமொத்த பதில் வருகிறது, எங்க நாட்டில் யாரும் கடனில் சிக்கியவர்கள் யாரும் இல்லை, எடுத்து செல்லுங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் மூன்றாவது திட்டத்தை அறிவிக்கிறார், இந்த நாட்டிலே மகர் கொடுக்க முடியாமல் தேங்கி கிடக்கிற ஆண் குமர்கள் உண்டா? மகர் கொடுக்க முடியாமல் தேங்கி கிடக்கிற ஆண் குமர்களுக்கு கொடுங்கள். அடுத்து பதில் வருகிறது, எங்களுக்கு மகர் கொடுக்க முடியாத அளவுக்கு யாரும் ஏழைகளாக வாழவில்லை, நாங்கள் தன்னிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மண்டை குழம்பி போச்சு அப்துல் உமர் பின் அப்துல் அசீஸ், என்னடா செய்தது இந்த காசை வச்சு? ஆட்சி எடுத்துள்ள மன்னர்களை மந்திரிகள் எல்லாம் அழைத்தார். இந்த தானியம், இந்த தங்க காசுகள் எல்லாம் கொண்டு போய் நீங்கள் பஜாரிலே மார்க்கெட்ல விற்று தானியங்களாக மாற்றுங்கள். அந்த தானியங்களை அரபு தேசத்துடைய மலைகள் எல்லாம் கொண்டு போய் தூவி விடுங்கள். அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மட்டுமல்ல, அரபு தேசத்தில் வாழக்கூடிய பறவைகள் மிருகங்கள் கூட பசியாக இந்த தேசத்தை விட்டு வெளியே போகவில்லை.
ஏன் இங்க இருக்கக்கூடிய ஜக்காத்துடைய பொருளை வாங்க யாரும் தயார் இல்ல, கடனாளி இல்ல, தேவையுள்ளவர் இல்ல, அதே போன்று திருமணத்துக்கு தேவையுள்ள ஆள் இல்ல, ஜக்காத்துடைய காசு வேண்டாம். அத்தனை பேரும் தன்னிறைவோடு வாழுகிறார்கள். கடைசி கட்டமாக சொல்லுகிறார், இதையெல்லாம் தானியமாக மாற்றி அரபு தேசத்துடைய மலைகளில் தூவி விடுங்கள், அங்கு வரக்கூடிய பறவைகள் எல்லாம் சாப்பிட்டு விட்டு உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய இஸ்லாமிய ஆட்சியில் வாழக்கூடிய மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்கள் பறவைகள் கூட பசியோடு இந்த தேசத்தை விட்டு வெளியேறவில்லை என்ற சரித்திரத்தை உலகம் படிக்கட்டும் என்று ஆட்சி நடத்தினார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு முஸ்லிம்களாக நாங்கள் பொருளாதார திரட்டுதலே சரியான திட்டமிடுதல் இல்லை. வந்துவிட்ட பொருளாதாரத்தை சேகரிக்கக்கூடிய சரியான பைத்துல் மால் திட்டம் சமுதாயத்திலே இல்லை. பெருமானார் மதீனாவிலே பத்தாண்டுகள் வறுமைக்கு பிறகு உருவாக்கியது மாபெரும் பைத்துல் மால் திட்டம். அந்த பைத்துல் மால் திட்டத்தை நாங்கள் செம்மையாக சரியாக கட்டமைத்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் வறுமைகளை போக்கிவிடலாம். பெருமானார் பணக்காரராக மூத்தானார்கள், உமர் பணக்காரராக மூத்தானார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் பணக்காரராக மூத்தானார்கள், நபி தோழர்கள் பணக்காரராக மூத்தாகி இருக்கிறார்கள். நாங்களும் பணக்காரர்களாக மூத்தாக வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை ரோட்டில் கையேந்த விடக்கூடிய அளவுக்கு தாய் தந்தையர்களை பிள்ளைகளை நெருக்கடி நிலைக்கு விட்டுவிட்டு சொத்துக்களை விட்டுவிட்டு போகக்கூடாது. சொத்துக்களை சரியாக சேகரிக்க வேண்டும். சரியாக செலவழிப்பதற்கு எங்களுக்கு இஸ்லாம் மார்க்கம் அற்புதமான அனுமதி வழங்குகிறது. எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு சமுதாயத்திலே வறுமை ஒழிப்புடைய திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நபியுடைய இந்த வரலாறு, நபியுடைய தோழர்களுடைய சிறந்த பைத்துல் மால் திட்டத்தை நாம் அமல்படுத்தினால் நமது ஊரில் மட்டுமல்ல, நமது நாட்டில் மட்டுமல்ல, முழு உலக இஸ்லாமிய சமுதாயத்தில் வறுமையை ஒழித்து விடலாம். அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.